இப்போல்லாம் மண்டபத்தில் பேக்கிங் பண்ணி வச்சிடுறாங்க ஃபுட்டை, போடுறது இல்லைம்மா. குப்பை லாரி தான் வந்து எடுத்துகிட்டு போகுது. அது காரணம் என்னென்னா, அதில் யாருன்னா ஒரு நல்ல உள்ளவங்க வந்து அதில் சாப்பாட்டில் கறிலாம் இருந்தால் எடுத்துகிட்டு வந்து கவரில் வச்சு நைட்டில் நாங்கள் ஃபீட் பண்ணும்போதே பார்ப்போம். ரோட்டில் போடுவான் ஒரு பையன். எல்லா குப்பையுமே பேக்கிங் பண்ணி லாரிக்கு தான் போகுதே தவிர ஃபுட்டு யாரும் மீந்தா கூட பிள்ளைங்களுக்கு வைக்கிறது கிடையாதுடா. நாம் வந்து பார்த்துட்டு ஒரு நாள் நம்ம காம்பவுண்டில் ஃப்ளாட்டில் எந்த ஃபங்க்ஷன் நடந்தால் நானே என்ன பண்ணுவேம்மா, தனியாக கறியெல்லாம் அந்த கவர்லேயே எடுத்து வச்சுட்டு ஸ்ட்ரீட்டில் இருக்க பிள்ளைங்க ஃபீட் பண்ணும்போது போடுவேன். இது நான் செய்கிறேன். மண்டபத்தில் நம்ம வீட்டான் மண்டபம் இருக்குது, அந்த ஓனரே சொல்லியிருக்காரு சாப்பாடெலாம் மீந்தா நாய்க்கு எடுத்துகிட்டு போங்கக்கா. ஆனால் ஒவ்வொரு சமயம் கொடுத்துருக்காங்க, போடுவோம். இந்த பிரச்சனை தாங்கம்மா, லாரியிலே போட்டுடுறாங்க. இந்த பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு இட வசதி இல்லை. அந்த இடத்த இருந்ததுன்னா நம்மளே ஒவ்வொரு மண்டபம் நம்ம ஏரியாவில் இருக்கிற மண்டபத்தில் கேட்டு வாங்கி வைக்கலாம். இடமே இல்லைம்மா. நாம் ஃபுட் வைக்கிற பேப்பர் வைக்கிறதே அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பேசுகிறாங்க, சோறு இங்கே வைக்காத அங்கே வைக்காதன்னு. இந்த ஃபுட்டை என்ன பண்ணுவோம் சொல்லுங்கள்? குப்பைக்காரங்க மனசு வச்சா வைக்க முடியும். இந்த குப்பைக்காரங்களுக்கு நல்ல மனசு இருக்குமா? என்ன வண்டி ஆட்டோ மாதிரி ஓட்டுறாங்க பாருங்க, அதில் சில பேர் இதுக்கே ஃபுட் எடுத்துன்னு வந்து ஸ்ட்ரீட் டாக் போடுறாங்கம்மா. குப்பை லாரியும் குப்பை அள்ளுறவங்களும் மனசு வச்சா அதை பிரித்து அதில் உள்ள ஃபுட்டை குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியும். சரியாடா? ஒவ்வொரு ஏரியாலையும் இவ்வளோ வண்டி வருது, இவ்வளோ குப்பை அள்ளுறவங்க வராங்க, மண்டபம் இருக்குது, ஃபுட் வீணாக போகுது. அதே போல் ஹோட்டல்மா, நாமெல்லாம் ஃபீட் பண்ணலாம் கூட இந்த சாப்பாடை நம்பி தான்மா வாழுது. டீ கடை, ஹோட்டலு, மண்டபம் அடிக்காத அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்கன்னா அவங்க காலை தொட்டு கும்பிடுவோம் நாமளே. சரியா? இதுல இருக்கிற சாப்பாடே சாப்பிட்டாலே அதுங்க போதும், வாழ்ந்துட்டு போயிடும். மற்றவங்க கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. இதோ கவர்மெண்ட் வந்து வேக்சிங்கோ இந்த சர்ஜரியோ பண்ணிட்டா போதும், அவங்க லைஃப் அவங்க கொண்டு போயிடுவாங்க. நிறைய ட்ரெஸ் திறந்தா குட்டிங்களை விட்டுடலாம், போதும். இப்போதான் எல்லாருக்கும் பிடிக்கலையேம்மா அந்த பிள்ளைங்கள. நம்ம சாப்பாடு போடுறதுனால தான் அதுங்க வெறியெல்லாம் அடக்கி அதுங்க தூங்குது போயிட்டு. அவங்களுக்கு சாப்பாடே இல்லைன்னா ஒருத்தர் கூட ரோட்ல நடக்க முடியாது. அவங்க பசி கொடுமை. நாம பட்னியா இருந்தா நம்ம அமைதியா இருப்போமா? எவ்வளவு வீட்டுல கத்துவோம் சமைக்கலாம் நேரத்துக்கு. அது போலதான் அந்த குழந்தைங்களுக்கு வாயா இருக்கு, நம்மள்ட்ட தானே குரல் கொடுக்கும், போறவங்க ஏதாவது கொண்டு போவாங்க அப்படி சொல்லி தானே விரட்டும். சொல்லுங்க. அதான் இவங்கள பண்ற கொடுமை வெளியே வரல, இவங்க பசி கொடுமையில பண்ற விஷயம்தான் பெருசா போடுறான், வேற ஒண்ணும் இல்லை. அதெல்லாம் சட்டை பண்ணாதவ தான். நான் கூட ரோட்ல என்ன சண்டை வந்தாலும் முந்திலாம் வந்து ரொம்ப பதிலுக்கு பதில் பேசிட்டு நூறுக்கு ஃபர்ஸ்ட் போன் எந்தாதான் இருக்கும், நூறுக்கு தான் அடிப்பேன். ஏன்னா அப்புறம் அவங்க போலீஸ் நான் பேசும்போதே வந்துடும். அந்த அளவுக்கு தான் இன்னைக்கும் ஃபீட் பண்ணிட்டு இருக்கேன்.